Doing a skill development project.
Yazhpanam Kondavil இல் அமைந்துள்ள Betta College இன்டர்நேஷனலில் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வருகை தந்த விரிவுரையாளர்களினால் நேற்றைய தினம் hotel management, தகவல் தொழில்நுட்பம், ஆங்கிலம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்ந்த கற்கை நெறிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன.
So these people are joining with us to build a uh, better Sri Lanka for the future. Thank you so much for making yeah, it's all the best. Come. Find a job.
Kalanidhi Vivekanandan தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் Betta College இன்டர்நேஷனலின் பணிப்பாளர், ஊழியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Understand? Ah, very good. Well done. Now you got the point. What we do, I am sending him for an interview. We say, they are saying, kids is a, they are the future for tomorrow.
குறித்த கற்கை நெறிகளில் இணைந்து கொள்வதற்காக பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பலர் நேர்முக பரீட்சையில் நேற்று பங்கேற்றனர்.
They are, they are going to be achieve something. But they have a lack of Sri Lanka generally. In your countries, everybody speaks English very well.
வேலைவாய்ப்பை இலக்காக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த கற்கை நெறிகள் K K S வீதி Kondavil இல் அமைந்துள்ள Betta College இன்டர்நேஷனலில் தொடர்ந்தும் நடைபெறவுள்ளதுடன் விரிவுரைகள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வருகை தந்துள்ள விரிவுரையாளர்களினால் நடாத்தப்படவுள்ளமை சிறப்பம்சமாகும்.
Everybody understands English well. And everybody like good English. Everybody can understand what they say, others say. But in Sri Lanka, there are most of the eighty percentage of the people, they don't like to learn English language. That's a big, huh?
அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட UK எட்காட் நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட இபிஇஎல்டிஎஸ் ஆங்கில கற்கை நெறியும் இவர்களால் கற்பிக்கப்படும்.
After when she get a fifteen years love someone, send me away. Hey darling, I love you. Self qualified people.
அத்துடன் Northern Province Tourism பியூரோவினால் அங்கீகரிக்கப்பட்ட Area Tour Guide, Certificate in Professional Hotel Management, Certificate in Travel and Tourism போன்ற கற்கை நெறிகள் இலவசமாக வழங்கப்பட உள்ளன.
They are really be an average English is also. தெரியும் என்ன? ஸோ எல்லாரும் இருந்தவே ஒரு தரம் வாயை திறந்து கேட்கிறேன், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேலை கிடைக்குமா? இப்போ என்ன கீழே போன
இவை பற்றிய மேலதிக விவரங்களை அறிந்து கொள்வதற்கு Betta College இன்டர்நேஷனலின் பூஜ்ஜியம் ஏழு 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 ஆறு ஒன்பது ரெண்டு ஒன்று மூன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்று ரெண்டு நான்கு ஒன்று ஐந்து ஆறு ஒன்று என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
அங்க யார் சரி, போக போக கேட்பி how to என்ன செய்யறது? ரெண்டாவது பேங்க்ல லோன். ஸோ நிறைய உலகம் இருக்கு. இந்த டூரிசத்துல நிறைய பேர் வந்து நம்பர் ஒன்னா அன்னைக்கு இருக்கிறாங்க ஸ்ரீலங்காவில், இந்தியா. இந்தியாவில் இருக்கக்கூடிய நான் ஒரு